காலையில் கதவை திறந்த உடனே ஒரு சின்ன சத்தம் கேட்டுச்சு, மியாவ் அப்படின்னு கேட்டுச்சு. அது பார்த்தா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. முதல்ல பயந்து பார்த்தேன், அப்புறம் பூனை இல்லை, இது எங்கேருந்து வந்திருக்கும்? மெல்ல மெல்ல நடந்து வந்துச்சு, காலுக்கு அருக வந்துச்சு. அதுக்கு பசி இருந்தது போல தோணுச்சு. கொஞ்சமாக மீன் போட்டோம், அது சாப்பிட்டுச்சு. அழகாக அதை சாப்பிட்டுட்டு நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு அது முகத்தில் சொன்னது மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது. அச்சு அப்படியே அடுத்த வீட்டோட கதையிலிருந்து வந்த ஒரு கதை மாதிரி இது தோணுச்சுங்க.
வெளியே யார் வீட்டு வந்த நீ?
இந்த பூனையோ எப்படி தெரியுமா, தன்னால் விரும்பிய வீட்டுக்கு இது வந்துருச்சு அன்புக்காக.
யார் வீட்டு வந்த நீ? யார் வீட்டுக்கு வந்த?
யாரோ வீட்டு பூனை இது, ஆனால் வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கள் வீட்டை செலக்ட் பண்ணிருச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டை தன்னோட வீடு மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நானும் ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு பார்த்துட்டேன், நெய்பர்ஸ் எல்லாட்டையும், வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணிட்டேன், இது யாரோட பூனையாக இருக்கும்.
தண்ணி குடிக்கிறியா? தண்ணி தட்டுமா? தண்ணி குடிக்கியா? பால் தட்டுமா?
நானாக பாருங்களேன், கழுத்தில் எவ்வளோ ஒரு அழகு மணிகளோடு அது வந்திருக்குது, டேக்கோட பெல்ட்டு போட்டு.
பால் குடிக்கியா? கொஞ்சமா பால், கொஞ்சம் கொஞ்சமா தட்டு.
ஆனால் யாருமே இது வரைக்கும் இந்த பூனையை தேடி வரலை. ஆனால் இந்த பூனை நம்ம வீட்டுக்கு பாருங்களேன், அது எப்படி கொஞ்சிட்டு இருக்குதுன்னு, அவ்வளோ அன்பை தேடி வந்திருக்குதுன்றதை மட்டும் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இருக்கிற நிலைமைய பார்த்தா இந்த பூனை நம்ம வீட்டை விட்டு போகிற மாதிரி தெரியலை. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்.
Want some crab?
உங்களுக்கு ஏதாவது பெயர் தெரிஞ்சதுன்னா அந்த பூனைக்கு நம்ம ஒரு பேர் வைக்கலாமா? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கெல்லாம் பூனை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்காது, ஆனாலும் இது நம்ம வீட்டை தேடி வந்துருச்சு. அதனால் நம்ம ஒரு பேர் வச்சுருவோம். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you all.